நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது நம் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்பு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் குளிக்காமல் விளக்கு ஏற்றலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு நாளும் பொழுது விடியும் அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த 3:30 மணியிலிருந்து 6 மணி வரை காலத்தை பிரம்ம முகூர்த்த நேரம், படைப்பு கடவுளான பிரம்மாவோடு ஒப்பிட்டு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மாற்றத்தை ஏற்படுத்த நினைத்து காரியங்களை நிறைவேற்றணும் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் திதி, வார, நட்சத்திர யோக தோஷங்கள் எதுவுமே கிடையாது அப்படின்னும் அந்த நேரம் எப்பொழுதுமே சுப வேலை அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நம்ம வேலையை செய்ய துவங்கினோன்னா அன்று முழுவதும் வெற்றி அப்படிங்கிறது அந்த காலத்திலிருந்து முன்னோர்கள் சொல்லி வரும் அந்த வழிமுறை. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலை நேரமான அந்த நேரத்தில் குளித்து விட்டு தான் விளக்கு ஏற்றணுமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கை ஏற்றி வழிபாடு செய்தோன்னா நம்ம மனதில் நினைத்த வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது உடனே நிறைவேறும் அப்படிங்கிறதும் தெய்வ வாக்காக இருந்து வருது. முன்னோர்கள் சொல்லி வைத்த வாக்கு. பிரம்ம முகூர்த்த நேரம் எழுந்து விளக்கேற்றும் பொழுது குளித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சாதாரணமாக எழுந்ததும் பல் துலக்கி முகம், கை கால் போன்றவற்றை கழுவி விட்டு பூஜை அறைக்கு சென்று விளக்கு தாராளமாக ஏற்றலாம். ஆனால் பெண்கள் அப்படிங்கிற பட்சத்தில் மாதவிடாய் காலகட்டங்களில் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், அதே போல் பெண்கள் சுத்த பத்தமாக இருக்கும் நேரத்தில் மட்டும்தான் இப்படி விளக்கு ஏற்றணும் அப்படின்னும், கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சுத்தம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக விளக்கை ஏற்றவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு இந்த விதிமுறைனா ஆண்கள் அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். தாராளமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆண்களும் எழுந்து அந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்தோன்னா நிச்சயமான சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழில் செய்யும் இடங்களிலும் இது போல் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்தோன்னா அதிக லாபம் பெறலாம் அப்படிங்கிறது 100% உண்மை.
இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் தேவர்களும் பித்ருகளும் நம்ம இல்லங்களுக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அந்த சமயத்தில் நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தோன்னா வரவேற்காமல் இருக்கிறார்களே அப்படின்னு அவங்க திரும்பி சென்று விடுவார்கள் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். தினமுமே காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து திருநீர் இட்டு இறைவனை வேண்டி வணங்கி வந்தோன்னா மகாலட்சுமி கடாட்சம் நிச்சயமாக கிடைக்கும். முடிந்தவரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் முடிந்தவரை சூரியன் உதயமாவதற்கு முன்பாக குளித்துவிட்டு பூஜை செய்வது, அன்றாட பணியை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. வாசல்ல அரிசி மாவால் கோலமிடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அடுத்தது பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியோதயத்திற்கு முன்பாகவே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாலையில் சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பாகவே விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சிவ மந்திரம் சொல்லலாம் அப்படின்னும், அப்படி சொல்ல சொல்ல நமக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் நல்ல நல்ல அதிர்வுகள் பரவும் அப்படின்னும் நேர்மறையான சிந்தனைகள் தோன்றும் அப்படிங்கிறதும் 100% உண்மை. அது மட்டுமல்ல, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக தூங்கவே கூடாது அப்படிங்கிறதும் விதிமுறை. அந்த நேரத்தில் எழுந்து நமக்கான வேலைகளை செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்வில் பல மாற்றங்கள், பல அற்புதங்கள் நிகழ்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். தியானம், வழிபாடு இந்த மாதிரி பயனுள்ள பணிகளை செய்ய வேண்டும் அப்படின்னும் இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாமும் எழுந்து வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.